பேர் சொல்லுங்கள்.
அன்னபூர்ணி குமாரபாளையம் சாமி. இடதுகால் பாத வலி.
இடதுகால் எந்த இடத்துல பாத வலி தொட்டு காமிங்க.
கீழேங்க சாமி.
சரிங்க.
உட்காந்தா எந்திரிக்கவே முடியறதில்ல.
இப்போ செவ்வாய்க்கிழமைக்கு வந்துட்டு போனீங்கல்ல, அதுலேருந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு?
ஆமாங்க சாமி. வலி நிற்கிது, அப்பப்போ நிற்கிது.
சரிங்க.
ஆனால் நேற்றெல்லாம் நான் காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு ஆறு மணி வரை வேலையெல்லாம் செஞ்சேன்.
சரிங்க.
இங்கே சன்னிதானத்துக்கு கிளம்புனதுக்கப்புறம் அது என்ன பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
வேதனை அதிகமாகுதுங்களா?
ரெண்டு கால் அப்படியே கீழே தலை மேலே அப்படியே வச்சுட்டு தான் வர முடியும்.
அப்போ அப்படி வேதனை இருக்கும்போது நீங்கள் ஏம்மா வரீங்க? வேறு இடம் பார்க்கலாம்ல. நீங்களும் தப்பிச்சுக்கலாம், நானும் தப்பிச்சுக்கலாம்லாம்மா.
வேறு பார்க்க முடியாது என்னால். ஆனால் நல்லா இருக்குது, அங்கே மட்டும் இருக்கையில் நல்லா இருக்குது.
ம் அப்போ வர்றேன்னு நான் சொன்னால் தானே வலி அதிகமாகுது.
அதிகமாகுது.
அப்போ வலி அதிகமாச்சு அப்படின்னா உன்னோட தொந்தரவு ஆகப்பட்ட கொடி அரக்கம் வந்து இங்கே போனாங்க சரி பண்ணிடுவாங்க, இங்கே போக விடாத அளவுக்கு பண்ணலான்னு பண்ணுறாங்க.
ஆ அது எப்படிங்க சாமி?
நீங்கள் அப்படி கிளம்பி வராமல் இருந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேதனை குறைஞ்சிரும்ல.
அது என்னதான் உருண்டுட்டேனாலும் வர வேண்டியதாக இருக்குது எனக்கு.
ஏன்னா பதினஞ்சு வருஷம் இந்த வேதனை ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. அப்போ பதினஞ்சு நாள் பதினஞ்சு வருஷம் இந்த உன் சொந்தக்காரனை விட்டு போக மனசு இல்லாமல் வேதனை அதிகப்படுத்துகிற. அதே மாதிரி உனக்கு ஒரு மனிதர் மனிதர்களும் நீ போகாத அளவுக்கு பண்ணுறாங்க. உனக்கு இங்கே இப்போ வந்தால் என்னென்ன இடைஞ்சல் பண்ணால் நீ வராமல் இருப்பியோ அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. அது யாருன்னு நான் சொல்ல விரும்பலை, உனக்கே தெரியும், பார்த்து உணர்ந்துக்கோ.
எனக்கும் கேட்கல விரும்பல சாமி. எனக்கு இந்த ஒரு குழந்தைய காப்பாற்றுற அளவுக்கு பண்ணி கொடுத்தா போதும்.
இந்த குழந்தைக்கு எந்த பாதிப்பு வராது, உங்களுக்கு எந்த பாதிப்பு வராது. தைரியமாக எனக்கு பார்த்துக்கலாம்.
எப்போ சாமி வெடுக்குனாகும்?
ஐயா எப்போ எடுக்கணும் ஐயா? சரி, எழுதி போட்டு கேட்டுக்கோங்கம்மா. உங்களோட கால கணக்கை வந்து பார்க்குறம்போது பதினெட்டு வருஷம் கணக்கு ஒன்று இருக்குது, சரிங்களா?
அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லைங்க சாமி.
ஆனால் அம்மா இன்னும் பதினெட்டு வருஷம் இருக்குது.
ஐயன் தான் இன்னும் பதினெட்டு இதுக்கு மேலே. சரிங்க சாமி.
உங்களோட கால கணக்கு பதினெட்டு வருஷம். மொத்தம் பதினஞ்சு வருஷத்துலேருந்து ஆரம்பித்தது. உன்னோட வயசு பதினஞ்சு வயசுலேருந்து ஆரம்பித்தது. இன்னும் பதினெட்டு வருஷம் கணக்கு இருக்குது, சரிங்களா? இங்கே வந்ததுனால உங்களுக்கு அந்த பதினெட்டு வருஷத்தில் உங்களுக்கு வேதனை அதிகமாக இருக்கும். அந்த வேதனை அப்படியே பைய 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 செதில் காரையாக தின்ன மாதிரி தின்னுட்டு வந்திருக்கு. அப்போல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சின்ன குழந்தையாக இருந்திருப்பீங்க. அந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோட உச்சாந்தாலம் தான் ரொம்ப வேதனை அதிகமாக இருக்கும். அதுக்கு பின்னாடி உச்சந்தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தின்னுட்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்கம்மா. அது என்னன்னு நீங்கள் உணர்ந்து பாருங்கள். இப்போ எல்லாமே தின்னு போட்டு கடைசியில் பாதத்தில் வந்து நிற்கிது.
சரிங்க சாமி.
தோள்பட்டையிலேருந்து வலியாகும், நெஞ்சு பகுதி, வயிற்று பகுதி, இதெல்லாமே ஒரு சில காலங்களில் வந்து வேதனை அதிகமாகிட்டு வந்திருக்கும்.
அதெல்லாம் தெரியல சாமி. எங்கே எங்கே போனாலும் தெரியலையே, எனக்கு காமிக்கவே இல்லை. போகிறோம், நம்ம ஒரு ஊசி போடுறோம், அந்த அளவுக்கு நல்லா போயிடுது. வந்து விவசாயி பார்க்க வேண்டியதாக இருக்குது, குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியதாக இருக்குது.
உன்னோட வயசு பதினெட்டு வயசு, கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து இது ஆரம்பித்தது, உப்பு இல்லை, சரிங்களா?
ம்
பதினஞ்சு வயசுலேருந்து ஆரம்பித்து இப்போ இப்போ வந்து இன்னும் பதினெட்டு ஆண்டுகள் இருக்குது. இந்த பதினெட்டு ஆண்டுகளை வந்து இங்கே நீங்கள் ஐயா வேலப்ப நாயக்கர் சமாதிக்கு வந்திருக்கீங்க. பைய பைய உங்களுக்கு குறைச்சி கொடுத்துருவாங்க. நீங்கள் படுற அவசரத்துக்கு ஆகாது, ஆனால் குறைச்சி கொடுத்துருவாங்க, பரிபூர்ணமாக விடுதலை ஆயிரும்.
ஆகாது. அது வேணா இருக்கட்டும். எது இப்போதைக்கு அது என்னமோ யாரோ பண்ணிட்டு போகிறாங்க வீணா.
உங்களை மொத்தம் பதிமூணு தடவை வர சொல்லியிருக்கானா?
பதினொன்றுங்க சாமி.
பதினொன்று. அந்த பதினோரு தடவை வரும்போது உங்களுக்கு எத்தனாவது தடவை வரும்போது ஓரளவுக்கு ரெக்கவரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கியா?
ஆறாவது தடவைங்க.
இப்போ எத்தனாவது தடவை வந்திருக்கீங்க? முதல் தடவை இல்லாமல் எத்தனாவது தடவை வந்திருக்கீங்க?
இப்போ அஞ்சு நாலு. நாலுங்க சாமி.
சரி, இந்த நாலாவது தடவை வரும்போது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு?
எல்லாமே மாறி போச்சு சாமி. பஸ்ஸு பாதி வந்து திரும்பி கோயம்புத்தூரே போகலாமான்னு ஆகிப்போச்சு.
சரி சரிங்க
பாப்பா தயவுல தான் நான் கிழக்கே வந்திருக்கிறேன்.
சரிங்க.
இன்னைக்கு பண்ணின ஒன்றுமே ரூப்பே இல்லை, உடம்பே பூரா இருக்குது.
உடம்பு ரொம்ப வலி வலியாக இல்லைம்மா, இந்த கால் வலிக்காதானே ஆரம்பத்தில் வந்தீங்க. அந்த கால் வலி என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு?
ஆ
நீங்கள் உங்களோட உடம்புல இந்த இடம் தான் வலி இருக்குன்னு சொல்ல முடியாத அளவுக்கு வலி இருக்குது. ஆனால் நீங்கள் அதெல்லாம் சொல்லலை, எனக்கு பாதம் மட்டும் தான் சொன்னீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பாதம் மட்டும் தான் இருந்தது.
ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்ததுங்க சாமி.
அந்த பாதத்திலிருந்து உங்களுக்கு வேதனை எவ்வளோ எவ்வளோ குறைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்த வாரம் நரம்பு பிடின்னு வந்து சொன்னீங்க.
ம்.
இப்போ உடம்பு முழுவதும் சொல்கிறீங்க. அப்போ உங்கள் உடம்புல இந்த பதினஞ்சு, உன்னோட வயசு பதினஞ்சு வயசுலேருந்து தொடர்ந்து வந்தது அப்படியே மெதுவு மெதுவாக கீழே இறக்கி கொண்டு வந்துட்டான். சரிங்களா? இந்த ஆறாவது தடவை வரும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கியா. அந்த ஆறாவது தடவை வரும்போது என்னென்ன ரெக்கவரி ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ இதிலிருந்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு பாருங்கள்.